மீனாட்சி சுந்தரம் இல்லம், மதுரை அனுப்பனடி கிழக்கு தெருவில். காலை எழுந்ததில் இருந்து பம்பரமாய் வேலை பார்த்து கொண்டிருந்தாள் ராகவி. வீட்டு வேலைகளை பார்த்து குழந்தைகளை எழுப்பி அவர்களுக்கு சாப்பாடு தயார் செய்து பள்ளிக்கூடத்திற்கு செல்லும் வாகனத்தில் கொண்டு சென்று விட்டு வரும் வரை அந்த பரபரப்பு ஓயாது. பிறகு வீட்டிற்கு வந்து கணவன் பிரசாத்தை எழுப்பி அலுவலகத்திற்கு செல்ல தயார் செய்து அனுப்பி வைத்த பிறகு சற்று பரபரப்பு குறையும். அதன் பின் தனிமையில் வீட்டு வேலைகளை பார்த்துவிட்டு மதியம் சிறு தூக்கம் போடுவாள் ராகவி. குட்டி தூக்கம் அசத்தும் நேரம். பள்ளி முடிந்து வீட்டிற்கு திரும்பும் பிள்ளைகளை சென்று பேருந்து நிறுத்தத்தில் சென்று அழைத்து வர வேண்டும். மீண்டும் அவர்களுக்கு பணிவிடை செய்து நேரம் சரியாக போய்விடும். மீண்டும் அடுப்பங்கரை இரவு தூங்கச் செல்லும் வரை அசராமல் வேலை பார்ப்பவள் ராகவி. மொத்தத்தில் சம்பளம் வாங்காத வீட்டு வேலைக்காரி ராகவி. இன்று காலை 8 மணிக்கு மேல் பிள்ளைகளை பள்ளி பேருந்தில் ஏற்றிவிட்டு அவசரமாக வீட்டிற்கு வந்தாள் ராகவி. கணவன் பிரசாத் எழுந்து குளித்துவிட்டு சாப்பிட அமர்ந்திருந்தான். என்னங்க ரெடியா? இதோ வந்துட்டேன். ஸ்கூல் பஸ் வர லேட் ஆயிடுச்சு. சரி உட்காருங்க சாப்பிட என்று தட்டை எடுத்து பரிமாற ஆரம்பித்தாள் ராகவி. அவள் பேசியதை காதில் வாங்காமல் செல்போனை பார்த்தபடி அமர்ந்து இருந்தான் பிரசாத். சாப்பாட்டை பரிமாறினாள் ராகவி. செல்போனை நோண்டியபடி சாப்பிட ஆரம்பித்தான் பிரசாத். என்னடி சாப்பாடு? பார்க்கறது ஒரு வேலை, அது கூட ஒழுங்கா பண்ண தெரியாதா? இதுதான் பிள்ளைகளுக்கும் கொண்டு போயிருக்கா? உப்பு இல்லை, ஒரு மாதிரி சப்புன்னு இருக்கு என்று கூறி சாப்பாடு தட்டை கோவத்தில் வீசி எறிந்தான் பிரசாத். ராகவிக்கு இது பழகி போன போல் இருந்தது. ஒரு நாள் பொழுது பாராட்டியது இல்லை, குறை மட்டுமே சொல்லுவார் என்பது தெரியும். இருந்தாலும் அதனை காட்டிக்கொள்ளாமல் இருப்பாள் ராகவி. என்னங்க, பிள்ளைகளுக்கு உப்பு உரப்பு கொஞ்சம் கம்மியாக போட்டு செஞ்சேன், அதை மறந்தாப்புல உங்களுக்கும் வச்சுட்டேன், மன்னிச்சிருங்க, இருங்க உப்பு போட்டு கொண்டு வந்து தர்றேன் என்று ராகவி கூறினான். அதெல்லாம் தேவையில்லை, நீயும் உன் சாப்பாடும் என்று கோபமாக அலுவலகம் புறப்பட்டான் பிரசாந்த். ராகவி சமைத்த சாப்பாட்டை அலுவலகத்திற்கு கூட கொண்டு செல்லாமல் புறப்பட்டான் பிரசாத். என்ன மனுஷனோ, திடீர்னு கோபம் வந்தால் சாப்பாட்டை இப்படி தட்டி விட்டு போறாரு. வேலை பார்க்கிறவளுக்குத்தான் கஷ்டம் தெரியும். என்னைக்காவது ஒரு நாள் ஆறுதலாக வார்த்தை சொல்லியிருப்பீங்களா கல்யாணம் ஆகி 8 வருஷத்தில் என்று ராகவி புலம்பினான். அதனை காதில் வாங்கிவிட்டு அவளை முறைத்தபடி, நீ பார்க்கிற வேலை தானே சமைக்கிறது, அதை கூட உருப்படியாக பார்க்க முடியாது, உனக்கு ஆறுதல் வார்த்தை வேற சொல்ல வேண்டியதுதான் என்று நாக்கை துருத்தியபடி வீட்டிலிருந்து அலுவலகம் புறப்பட்டான் பிரசாத். அண்ணாநகர் அலுவலகம் சென்றான் பிரசாத். தனியார் அலுவலகத்தில் கணக்காளராக பணிபுரிகிறான் பிரசாத். பிரசாத், உன்னை மேனேஜர் வர சொன்னார் என்று அலுவலக நண்பர் ஒருவர் கூறினார் அவரிடம். மேனேஜர் அதுக்குள்ளே வந்துட்டாரா? இதோ போறேன் என்று கூறிவிட்டு மேனேஜர் அறையை நோக்கி நகர்ந்தான். உள்ளே நுழைந்தான் பிரசாத். பிரசாத்தை பார்த்ததும் மேனேஜர் கோபமாக டேபிள் மீது இருந்த ஃபைலை தூக்கி எறிந்தார். என்ன பிரசாத், A1 நிறுவன கணக்கு தவறாக வரவு வச்சிருக்கீங்க. பார்ட்டி கிட்ட பேச முடியல. என்ன கவனத்தில் வேலை பார்க்குறீங்க? உங்களால் பார்க்க முடியலன்னா சொல்லுங்க, நான் வேற கம்பெனி பார்த்துக்கிறேன் என்று சொல்கிற அளவுக்கா வேலை பார்ப்பது? அவர்களை சமாதானம் பண்ண முடியலை. நீங்கள் உருப்படியாக பார்க்குற ஒரு வேலையை கூட உங்களால் சரியாக பார்க்க முடியாதா? இந்தாங்க, சரி பண்ணிட்டு வாங்க. அந்த A1 நிறுவனத்திடம் இனிமே இப்படி தப்பு நடக்காது என்று சொல்லி மன்னிப்பு கேளுங்க என்று மேனேஜர் கோபமாக பேசி கூறி அனுப்பினார் அவனை. காலையில் அலுவலகம் நுழைந்ததுமே இப்படி மேனேஜரிடம் திட்டு வாங்கியது பிரசாத்துக்கு கோபத்தை அதிகப்படுத்தியது. முகம் வெளுத்து போனவனாய் வெளியில் வந்தான் பிரசாத். அவனையே அலுவலகத்தில் உள்ள அனைவரும் பார்த்து கொண்டிருந்தனர். பிரசாந்தின் மனதில், எவ்வளவோ வேலை நல்லா பார்க்கிறேன், அதெல்லாம் கண்ணுக்கு தெரியல. ஒரு தப்பு பண்ணதுக்கு மன்னிப்பு கேளுன்னு சொல்கிறான். நீ பார்க்கிற வேலை இதை கூட சரியாக பண்ண மாட்டியான்னு கேட்குறான். நல்லா பார்த்த வேலைக்கு ஒரு பாராட்டோ இல்லை ஆறுதலாக பேசவோ மாட்டான். திட்டதான் தெரியும். அதிகாரத்தில் இருக்கிற திமிரு என்று புலம்பியபடி அந்த ஃபைலை சரி செய்ய ஆரம்பித்தான் பிரசாத். அப்படி புலம்பும் போதுதான் இதே வார்த்தையை தானே வீட்டில் ராகவியிடம் கூறினேன் என்று தோன்றியது. அந்த வார்த்தைக்கு எனக்கு வலிப்பது போலதான் அவளுக்கும் வலித்திருக்கும். நான் வேற ரொம்ப பேசிட்டேன். அதனை சிரித்தபடி சமாளித்தாள் என் ராகவி. அவளை ஒரு நாள் பொழுது நான் பாராட்டியது இல்லை. அந்த பாராட்டையோ இல்லை ஆறுதல் வார்த்தையோ அவள் எதிர்பார்த்ததாக கூட தெரியவில்லை. அவள் அதனை எனக்காகவும் என் பிள்ளைகளுக்காகவும் தன் கடமை என்று நினைத்து செய்து கொண்டிருக்கிறாள். அவளின் அருமை இந்த மாதிரி அதிகாரத்தில் இருப்பவர்கள் நம்மை கோபப்படுத்தும் போதுதான் தெரிகிறது என்று திடீர் நாணம் பிறந்தவனாய் பிரசாத் உடனே மனைவி ராகவியிடம் மன்னிப்பு கேட்க செல்போனை எடுத்தான் பிரசாத். வீட்டிலிருந்து நமக்காக வீட்டு வேலை பார்த்து நம்மை பேணி வழி நடத்தும் அம்மா, அக்கா, தங்கை, மனைவி என்று யாராக இருப்பினும் அவர்களுக்கு தகுந்த மரியாதை தருவோம். உதாசீனப்படுத்த வேண்டாம். அவர்களை பாராட்டாவிட்டாலும் பரவாயில்லை, திட்டாமல் ஆறுதலாக ஒரு வார்த்தை பேசலாம். அதனால் நமக்கு ஒன்றும் குறைந்துவிடப் போவதில்லை. நம் அதிகாரத்தை அவர்களிடம் திணிக்க வேண்டாம். ஊதியம் பெறாத வீட்டு வேலைக்காரிகளாய் இருப்பவர்களும் நம்மை போன்ற மனிதர்கள்தானே.